Subscribe to my channel. Press this bell icon.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
நம்ம ஷாப் நேமுங்க?
அண்ணா நம்ம ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா தரணி டெக்ஸ்னா. நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளம்பிள்ளைண்ணா. சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில் நம்ம கடை இருக்குங்கண்ணா. இந்த சாரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் இன்னைக்கு காட்ட போகிற எல்லா சாரியுமே பார்த்தீங்கன்னா நம்ம சொந்த தயாரிப்பு, நாமளே தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ஓகேண்ணா. ஃபுல்லாக உங்கள் தயாரிப்பு தான்
எல்லாமே நம்ம தயாரிப்புங்கண்ணா. இந்த வருஷம் தீபாவளிக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம புது புது மாடலாக கொண்டு வந்துருக்கோம். எல்லா மாடலுமே காட்டுறோம். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா தினம் தினம் தீபாவளிங்கண்ணா அந்த மாதிரி கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கிறோம்.
அந்த மாதிரிங்க.
இந்த அதிரடி ஆஃபர் அந்த மாதிரி ஆஃபர்லாம் எந்த ஆஃபர் இல்லைங்கண்ணா.
சூப்பர்.
நம்ம கடைக்கு வந்த கஸ்டமருக்கு தெரியும். நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா தினம் தினம் தீபாவளிங்கண்ணா.
தினம் தினம் தீபாவளி மாதிரி தான்.
தினம் தினம் தீபாவளி மாதிரி நம்ம ஆஃபர் கொடுத்துட்டே இருக்கோங்கண்ணா.
ஸ்டார்டிங் ரேட்னா சேரீலாம்?
ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா நூற்றி எண்பது ரூபாயிலேருந்து இருபதாயிரம் ரூபா முப்பதாயிரம் வரைக்கும் நம்ம கிட்ட பட்டு சாரி வரைக்கும் இருக்குங்கண்ணா.
சூப்பர். வந்து அள்ளிக்கலாம்.
வந்தால் அள்ளிக்கலாங்கண்ணா. தரணி டெக்ஸ் வந்தால் அள்ளிக்கலாம்.
சூப்பர்ண்ணா. இப்போ பார்க்குறதா தீபாவளி கலெக்ஷன் தாங்களா?
பார்க்குறது எல்லாமே நம்ம தீபாவளி கலெக்ஷன் தான். நம்ம கடை பார்த்தீங்கன்னா நம்ம ஓனாக நாமளே தயார் பண்ணி கொடுக்கறதுனால வர கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இருபது பேர் முப்பது பேர் வராங்க அப்படின்னாலும் வந்து இங்கே உட்காந்து பார்க்குற அளவுக்கு நம்மகிட்ட இடம் இருக்குது.
ஓகேண்ணா.
கார் பார்க்கிங் வசதி இருக்குது, எல்லாமே இருக்குது.
சூப்பர்.
நீங்கள் வந்து பொறுமையாக நம்ம கடையில் சாப்பிட்டுட்டு பொறுமையாக இருந்து பார்க்குற அளவுக்கு எல்லாமே நம்மகிட்ட இடம் இருக்குது. நீங்கள் வந்தால் இந்த தரணி டெக்ஸ் வந்தால் மட்டும் போதுங்க.
இந்த ஒரு ஆள் அள்ளிக்கலாங்க.
வந்தால் ஒரு நம்ம அள்ளி அள்ளிக்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா. கலெக்ஷன் பார்த்துடலாமா?
பார்த்துடலாங்க. நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லிலன் காட்டன்னா காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டடுங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. சூப்பர்.
சாரி எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்கண்ணா.
ஜம்முன்னு இருக்கு பாருங்க.
இதாங்கண்ணா ப்ளவுஸோட டிசைனு.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா முந்தானியோட டிசைனு.
சூப்பர்ண்ணா.
இது பாருங்க, ஃபுல் ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க.
இது எப்படிண்ணா தீபாவளி ஆஃபரில்?
சாரி ஃபுல்லாக இதே மாதிரி டிசைன்ண்ணா.
சூப்பராக இருக்குது.
நாலு சேலை ஆயிரம் ரூபாண்ணா.
நாலு சேலை ஆயிரங்களா?
நாலு சேலை ஆயிரம் ரூபாண்ணா.
பா,
எடுத்துகிட்டு போய் சேல் பண்ணுறவங்களாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாய்க்கு சேல் பண்ணலாங்கண்ணா.
அந்த அளவுக்குங்களா?
அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும்.
நாலு சேலை ஆயிரம்.
நாலு சேலை ஆயிரம் ரூபாண்ணா.
தீபாவளி சரவெடிண்ணா.
தீபாவளி சரவெடி தின தினம் ஆஃபர்ண்ணா நம்ம கடையில்.
தினம் தினம் தீபாவளி தரன் டெக்ஸில்.
ஆமாங்கண்ணா.
சூப்பர்.
இது வந்து சாம்பிளுக்காக உங்களுக்கு கம்மியாக தான் காட்டியிருக்கு.
ஓகேண்ணா.
நீங்கள் நேரில் வந்து பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா இங்கே நம்மகிட்ட ஃபுல்லாக கலெக்ஷன் இருக்குது.
ஓகேண்ணா.
எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ஐம்பது நூறு ஆயிரம் பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா.
Ready stock.
Ready ஸ்டாக்ல இருக்குது. அந்த அளவுக்கு கலெக்ஷன் இருக்குங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
பார்க்கலாங்கண்ணா. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா மூணு சாரி ஆயிரம் ரூபாங்கண்ணா.
மூணு பட்டு ஆயிரமா?
மூணு பட்டு சாரி ஆயிரம் ரூபாண்ணா.
பா,
சாரி ஃபுல்லாமே இதே மாதிரி டிசைன் தான் அண்ணா.
சூப்பர்ண்ணா.
அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய ஆஃபர் கொடுத்துருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா தான் அந்த ஆஃபர் ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும்.
சூப்பர்ண்ணா.
நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு குட் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு, நம்ம கடையில் நேர்லேயே வந்து எடுக்கிறவங்களுக்கு நம்ம ஷாப்ஸுக்கு ஒரு சாரி ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம்ண்ணா.
ஓ, நேரில் வந்து கஸ்டமர்
ஆமாண்ணா, குட் கமெண்ட் பண்ணுற கஸ்டமருக்கு நம்ம கொடுக்க போகிறோம்.
கமெண்ட்
பாருங்க, இதில் உள்ள சாரி எல்லாமே கலெக்ஷன் போட்டுட்டு இருக்கோம். இங்கே இருக்கிறது எல்லாமே இதே தான். நீங்கள் எது எடுத்தாலும் மூணு சாரி எடுத்தீங்களா ஆயிரம் ரூபாண்ணா.
மூணு சேலை ஆயிரம் அதிரடி ஆஃபர்ண்ணா.
அதிரடி ஆஃபர்ண்ணா. இது பாருங்க, கஸ்டமர் எடுத்த கஸ்டமருக்கு நம்ம உடனே உடனே எத்தனை நிமிஷமே கொரியர் போட்டுகிட்டே இருப்போம்.
சூப்பர்ண்ணா. நம்பி ஆர்டர் பண்ணலாம்.
அம்மி ஆர்டர் பண்ணலாம். நீங்கள் எங்கேருந்து வேணாலும் ஆர்டர் பண்ணலாம்.
ஓகேண்ணா. நம்பிக்கையான கடை தரணி டெக்ஸ்.
நம்பிக்கையான கடை தரணி டெக்ஸ்னா.
ஓகேண்ணா.
கலெக்ஷன் போடனா போட்டுகிட்டே இருக்கலாம். இந்த வீடியோவுக்கே நம்ம ஃபுல்லாக இது போட்டுகிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம கிட்ட கலெக்ஷன் இருக்குங்கண்ணா.
தயாரிப்பிலேக்கே. சூப்பர்ண்ணா. அண்ணா அடுத்ததுங்க.
நான் அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் டிசைன் சாரிங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
இது பாருங்க, சாரி ஃபுல்லாமே இதே மாதிரி டிசைன் இருக்கும்.
சூப்பராக இருக்கு.
இந்த ரே இந்த சாரியோட ரேட் என்ன வரும்னு நினைக்கிறீங்கண்ணா?
அண்ணா இந்த சேரீ ஒரு எட்நூறுவா தொள்ளாயிரம் மேலே வருமா?
நான் வெறும் முந்நூற்றம்பது ரூபாண்ணா நம்ம தரணி டெக்ஸில்.
அப்பா வெறும் முந்நூற்றம்பதா?
வெறும் முந்நூற்றம்பது ரூபாண்ணா.
சில்க் காட்டனே. அப்படிங்க அப்பா, ஒரு ஆள் அள்ளிக்கலாம் தீபாவளிக்கு.
வெறும் முந்நூற்றம்பது ரூபா.
தீபாவளி கிஃப்ட்டுக்கு உரம்புற இருக்கு.
தீபாவளி கிஃப்ட்டுக்கு கொடுக்குறவங்க இந்த சாரி விலை கம்மியாக வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு பாக்ஸ் ஒரு பத்து ரூபா வருதுண்ணா.
ஓகேண்ணா. ஓ,
பாக்ஸ் ஒரு பத்து ரூபா பாக்ஸ் போட்டோம் அப்படின்னா இந்த சேலை வந்து ஆயிரம் ரூபான்னு சொல்லி நம்ம கஸ்டமர் கொடுக்கலாம்.
அந்த அளவுக்கு ரிச்சாக இருக்கும்.
அந்த அளவுக்கு ரிச்சாக இருக்கும். நம்ம கடையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு சாரி எடுத்து தரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி சாரி நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். வெறும் முந்நூற்றம்பது ரூபாண்ணா.
சீப் அண்ட் பெஸ்ட்ண்ணா.
வெறும் சீப் அண்ட் பெஸ்ட்டு, வெறும் முந்நூற்றம்பது ரூபா அள்ளிக்கலாம்ண்ணா.
ஒரு ஆள் அள்ளிக்கலாம்.
அதிரடி ஆஃபர்ண்ணா தரணி டெக்ஸில்.
சரவெடி ஆஃபர்னு சொல்லலாம்.
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
பார்க்கலாம்.
அண்ணா அடுத்ததுங்க.
நான் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழைகளின் பட்டுண்ணா.
பா சூப்பர்ண்ணா.
இது எங்கேயுமே இளம்பிள்ளையில் கிடைக்காதுண்ணா, நம்ம கிட்ட மட்டும் தான் கிடைக்குதுங்கண்ணா.
உங்கள் தயாரிப்பாண்ணா?
நம்ம சொந்த தயாரிப்புங்கண்ணா.
ஓகேண்ணா, அருமையாக இருக்க.
சாரி பாருங்கண்ணா எப்படி இருக்குன்னு. இந்த சாரிலாம் பார்த்தீங்கன்னா வெளியே ஆயிரம் ரூபா தொள்ளாயிரம் ரூபாங்கண்ணா.
ஓகேண்ணா.
நம்மக்கிட்ட வெறும் நானூறுரூவாண்ணா.
என்ன சொல்கிறீங்க?
வெறும் நானூறுரூவாண்ணா.
பா ஒரு ஆள் அள்ளிக்குவாங்களே.
அள்ளிக்கலாண்ணா.
சூப்பர்ண்ணா, சீப் அண்ட் பெஸ்ட்டில்.
சீப் அண்ட் பெஸ்ட்டு வெறும் நானூறுரூவா, ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தாண்ணா.
சூப்பர்ண்ணா.
ஏழைகளின் பட்டுன்னு கேட்டிங்கன்னா நம்ம கலர் போட்டு அனுப்பிவிடுவோம். நீங்கள் எந்த சாரி வேணுமோ அந்த சாரி செலெக்ஷன் பண்ணி நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு கொரியர்ண்ணா.
ஓகேண்ணா,
அமௌண்ட் பே பண்ண அடுத்த நிமிஷம் கொரியர். கொரியர் பே தமிழ்நாடுக்குள்ளாருன்னா ரெண்டு நாளுக்குள்ளார உங்களுக்கு கொரியர் வந்துருங்கண்ணா.
நம்பி பணம் போடலாம்.
நம்பி பணம் போடலாம்ண்ணா தரணி டெக்ஸுக்கு.
ஆனால் கல்யாண பார்ட்டி நேரில் வரது பெஸ்ட்டு.
கல்யாணத்துக்கு எடுக்கிறவங்க, வியாபாரத்துக்கு எடுக்கிறவங்க நேரில் வந்து எடுத்தாங்க அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே எடுக்கிறாங்கன்னா ஐநூறுரூவாயில ஒரு சாரி ஃப்ரீயாக கொடுத்துர்லாம்ண்ணா.
அட்டு பத்தாயிரம் பில் போட்டால் போதுமா?
அது அது இன்னும் நிறைய ஆஃபர் இருக்குண்ணா. வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறாங்க அப்படின்னா ஐநூறுரூவாயில ஒரு சாரி ஃப்ரீயாக கொடுத்துர்லாங்கண்ணா.
ஒரு லட்ச ரூபாய்க்கு போட்டாலும் சரி.
ஒரு லட்ச ரூபாய்க்கு போட்டாலும் அதுக்கு என்ன சாரி கொடுக்கணுமோ நம்ம கொடுத்துர்லாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் பண்ணலாங்களா?
பார்க்கலாங்கண்ணா. பார்த்தீங்கன்னா சில்க் டைப்ல வேஷ்டி சட்டை பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே மாதிரி யூனிஃபார்ம் கொடுத்துர்லாண்ணா. எத்தனை பீஸ் வேணாலும் கொடுக்கலாண்ணா.
சூப்பர்ண்ணா. கல்யாண மாப்பிள்ளையே போடலாம் மாட்டேங்கண்ணா.
கல்யாண மாப்பிள்ளைக்கு, கல்யாண ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் கட்டுறதுக்கு எதுக்கு வேணாலும் நம்மகிட்ட எடுத்துக்கலாங்கண்ணா.
சூப்பராக இருக்குங்களே.
இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி நானூறுரூவா மட்டும் தானா.
வெறும் ஆயிரத்தி நானூறு.
வேஷ்டி சட்டை ரெண்டும். ஆமாங்கண்ணா.
போ.
நான் தைக்கிறதுக்கு கூலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூறுரூவா ஐநூறுரூவா வாங்குறாங்கண்ணா.
ஆமாண்ணா.
நம்ம வேஷ்டி சட்டையை சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு கொடுத்துட்றோம்.
அது எத்தனை பேர் ரெடியாக இருக்க மாட்டேங்க?
இதில் எத்தனை வேணாலும் இருக்குன்னா இங்கே பாருங்க, நான் இது எல்லாமே நம்மகிட்ட ரெடியாக இருக்குது.
பொட்டி பொட்டியா? போ. இதுக்கெல்லாம் தனி செக்ஷன்.
தனி செக்ஷன் இங்கே வேஷ்டி சட்டைக்கு மட்டுமே தனியாக வச்சுருக்கோங்கண்ணா.
தரணையா கடல் தானா?
ஆமாங்கண்ணா. இது பாருங்க, இது எல்லாமே இது எல்லாமே அதில் உள்ள கலரு.
ஜவுளி கடல்.
இன்னும் இதுக்கெல்லாம் வந்து சட்டை ரெடி, வேஷ்டி செட் பண்ணாமல் இருக்கு. இது எல்லாமே ஒவ்வொரு கலரும் உங்களுக்கு வந்துருங்கண்ணா.
ஓகேண்ணா. புது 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 மாடல்ண்ணா.
புது புது மாடல்ண்ணா. வெறும் ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே வேஷ்டி சட்டையும் கொடுத்துட்றோம்.
சூப்பராக இருக்குண்ணா. நெக்ஸ்ட் பண்ணலாங்களா?
பார்க்கலாம்.
அண்ணா
இது பார்த்தீங்கன்னா காட்டன் வேஷ்டி சட்டைனா ஸ்டார்டிங் சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஆறு வரைக்குமே இருக்குங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
இதனுடைய ரேட் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்கண்ணா?
ஏன்னா இது மாதிரி ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்குமா?
அண்ணா வெறும் ஐநூற்றம்பது ரூபாண்ணா.
ஐநூற்றம்பதா?
வெறும் ஐநூற்றம்பது ரூபா வேஷ்டி சட்டைங்கண்ணா. எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
போ போ.
இங்கே இருக்கிறது எல்லாமே ஸ்டாக். அதுதான் தீபாவளிக்கு பட்டாசு பெட்டி மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம்.
பாருங்க, தீபாவளி பட்டாசு போட்டு மாதிரி. எங்க அப்பா.
நீங்கள் அமௌண்ட்டை போட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணீங்கன்னா வெறும் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு நம்ம உங்களுக்கு நம்ம கொரியர் பண்ணி வச்சிருவோம்.
ஏன்னா தொழிலாளர்களுக்கு கிஃப்ட் கொடுப்பாங்க, ஐநூறு செட்டு ஆயிரம் செட்டு.
ஆமாங்கண்ணா. எத்தனை எத்தனை வேஷ்டி சட்டை வேணாலும் எடுத்துக்கலாம். வெறும் ஐநூற்றம்பது அள்ளிக்கலாண்ணா.
ஒரு ஆள் அள்ளிக்கலாம்ண்ணா
காட்டன், பியூர் காட்டனு, பிராண்டடு வேஷ்டி சட்டை.
உங்கள் தயாரிப்பில்.
ஆமாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்னா ஆரணி பட்டு சாரிங்கண்ணா.
ஓகேண்ணா.
இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தம்பது ரூபாண்ணா.
வெறும் இரநூத்தம்பதுங்களா?
வெறும் இரநூத்தம்பது ரூபாண்ணா. ஆனால் இந்த சீலெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்க மாதிரிண்ணா.
சூப்பராக இருக்குங்களே. அட்டகாசமாண்ணா, அள்ளிக்கோங்கண்ணா.
ஆமாங்கண்ணா. எடுத்து வச்சிக்கிற மாதிரி தான். இதில் இருக்க கலர் எல்லாமே அவைலபிள் இருக்குது.
நாலு சில ஆயிரம் ரூபா கணக்கு.
ஆமாங்கண்ணா. நாலு சீலை ஆயிரம் ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னா தங்க மாதிரி தான், திரும்ப கிடைக்காது. நம்ம தரணி டெக்ஸிலேயே திரும்ப கிடைக்காது.
விட்டா கிடைக்காது, விட்டா அள்ளிக்கலாம்.
கிடைக்காது.
ஆமாங்கண்ணா, விட்டா கிடைக்காது. இதில் போட்டிருக்க சாரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா கலர் சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
வெறும் இரநூத்தம்பது ரூபாண்ணா.
ஒரு ஆள் அள்ளிக்கலாம்ண்ணா.
ஒரு அள்ளு அள்ளிக்கலாம். கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். ஆனால் திரும்ப கிடைக்காது. கலர் இப்போதைக்கு எல்லாமே அவைலபிள் இருக்குது. ரெண்டாயிரம் பீஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது.
சூப்பர்ண்ணா.
இது நாங்கள் இருக்கிறப்பே எடுத்துக்கிட்டாதான்.
சூப்பர்ண்ணா.
சூப்பர் கலெக்ஷனு வெறும் இரநூத்தம்பது ரூபாண்ணா.
தீபாவளி ஆஃபரில்.
தீபாவளி ஆஃபரில் வெறும் இரநூத்தம்பது.
ஓகே, நெக்ஸ்ட்டுங்க.
அண்ணா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குட்டி பசங்களுக்கு வேஷ்டி சட்டைங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
டிஷ்யூலேயே பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சாஃப்ட் சில்க்கு காட்டன் எல்லாமே இருக்குங்கண்ணா.
கிராண்டாக இருக்குது பாருங்க.
எல்லாமே ஐநூற்றம்பது ரூபா தாண்ணா.
வெறும் எழுநூற்றம்பதுங்களா?
வெறும் ஐநூற்றம்பது ரூபாண்ணா. எந்த கலர் பிடிக்குதோ அந்த கலர் எடுத்துக்கலாம்ண்ணா.
பா, ஒரு ஆள் அள்ளிக்கலாங்களே.
ஆமாண்ணா, இது சாம்பிளுக்காக உங்களுக்கு கலர் கம்மியாக தான் வச்சுருக்கோம்.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றம்பது ரூபா மட்டும் தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேஷ்டியும் வந்துடும், சட்டையும் வந்துருங்கண்ணா.
மேட்சுக்கு மேட்ச் அப்படியே
மேட்சிங் மேட்சிங்க. அப்பாவுக்கு, பையனுக்கு, அம்மாவுக்கு, பொண்ணுக்கு, மூணு பேர் நாலு பேர்த்துக்குமே ஒரே மாதிரி வேணாலும் நம்ம கடையில் எடுத்துக்கலாங்கண்ணா.
எல்லா கலெக்ஷன்லையும் எல்லா டிசைன்லையும்.
எல்லா கலெக்ஷன்லையும் வெரைட்டி இருக்குங்கண்ணா. வெறும் ஐநூற்றம்பது ரூபா மட்டும். நிறைய கஸ்டமர் குபேரப்பட்ட சேலையிலேயே நான் எடுத்திருக்கோம், அப்படி இருக்குது இப்படி இருக்குதுங்கிறாங்க. ஆனால் நம்ம கடையில் எடுத்து குட் கமாண்ட் பண்ண கஸ்டமர் கேட்டு பாருங்க இந்த சாரீ எப்படி இருக்கும் அப்படின்ட்டு.
சூப்பர்ண்ணா.
சாரீ சூப்பராக இருக்குண்ணா. இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி எழுபது ரூபா மட்டும்தாண்ணா.
வெறும் ஐநூற்றி எழுபதுங்களா?
நாமளே ஏற்கனவே அறுநூறுவாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம்.
ஓகேண்ணா.
இப்போ வந்து தீபாவளிக்காக நம்ம ஆஃபர் போட்டிருக்கோம். இதில் உள்ள கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி முப்பது கலர் வருங்கண்ணா. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பட்டி குபேரப்பட்டு சாரீ வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம உடனே உங்களுக்கு அனுப்பி வைப்போம்.
சூப்பராக இருக்குண்ணா.
எந்த சாரீ வேணுமோ அனுப்பி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா யூனிஃபார்மும் ரெடியாக இருக்குது.
Ready stock.
உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணாலும் யூனிஃபார்ம் வேணாலும் எடுத்துக்கலாம்.
கடமா கடை பாருங்க, கடலாட்டம்.
ஆமாண்ணா, கடலாட்டு நீங்கள் எத்தனை எத்தனை பேர் ஐம்பது பேர் வந்தாலும் உட்காந்து பார்க்குற அளவுக்கு நம்மகிட்ட இடம் இருக்குங்க. நாங்கள் நின்றுட்டு பார்க்கணும், இடம் இல்லை அப்படி இப்படின்லாம் இல்லை. நீங்கள் எத்தனை பேர் வந்தாலும் நம்ம கடையில் உட்காந்து பார்க்கலாம். அந்த அளவுக்கு நம்மகிட்ட சரக்கு இருக்குது, இடமும் இருக்குது, பார்க்கிங் வசதிக்கு எல்லாமே இருக்குது. நான் நேரில் ஒரு டைம் நம்ம கடைக்கு வந்து பாருங்க, அப்பதான் தெரியும்.
ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா கல்யாணி காட்டன்னா நான் தரணி டெக்ஸே பார்த்தீங்கன்னா கல்யாணி காட்டனுக்கு ஸ்பெஷல் தானா.
ஓகேண்ணா.
நேத் ஆமாண்ணா, நேற்று வந்திருந்தீங்க அப்படின்னா நேற்று ஒரு கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இரநூறு பீஸ் அனுப்பியிருந்தோம் கல்யாணி காட்டனில்.
பேர் போன கடை. இப்போ இதுலேயே
இதுலேயே ஒரே மாதிரி இரநூறு பீஸுக்கு அனுப்பியிருந்தோம்.
சூப்பர்ண்ணா.
உங்களுக்கு எத்தனை வேணாலும் இப்போ அனுப்பி இப்போ காட்டுற கலரில் எத்தனை பீஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
Ready stock.
ஆமாண்ணா, ரெடி ஸ்டாக்கு. நம்ம பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூத்தம்பது ரூபாய்க்கு இந்த சாரீ கொடுத்துட்டு இருக்கோம்.
அண்ணா அறுநூத்தம்பது ரூபாய்க்கு கல்யாணம் காட்டினா
வெறும் அறுநூத்தம்பது ரூபாய்க்கு கல்யாணி காட்டன் எங்கேயுமே இளம்பிள்ளையில் வாங்க முடியாதுண்ணா.
இப்போ கஸ்டமர் உடனே வந்துடுவாங்களே.
குவாலிட்டி சூப்பராக இருக்கும். நேற்று ஒரு இரநூறு பீஸ் ஒருத்தர் எடுத்திருந்தாங்க.
ஓகேண்ணா.
கமாண்ட் வந்து சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரி கமாண்ட் கொடுக்குறவங்களுக்கு சாரீ ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம்.
அந்த மாதிரி கமெண்ட் கொடுக்கணும் ஸ்பெஷல் ஆஃபரா.
ஸ்பெஷல் ஆஃபர் அந்த மாதிரி வாங்கி நம்ம கடையில் வாங்கி குட் கமாண்ட் கொடுக்குறவங்களுக்கு நம்ம வந்து ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்க போகிறோம். இதில் இருக்க கலர் பாருங்க. இதில் நீங்கள் எந்த கலர் வேணாலும் நூறு பீஸ் இரநூறு பீஸ் ஆர்டர் பண்ணீங்கன்னா நம்ம அனுப்பி வச்சிடலாம் உங்களுக்கு.
ஓகேண்ணா. ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
பார்க்கலாம். நான் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம்னா காஞ்சிபுரம் பட்டு சாரிங்கண்ணா. இது சாமுந்திரிக்கா பட்டு சாரி, சாமுந்திரிக்கா காஞ்சிபுரம் பட்டு சாரிங்கண்ணா.
சூப்பராக இருக்குண்ணா. சாமுந்திரிகா பட்டு அட்டகாசமாக இருக்கே.
இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூறுவா மட்டும்தாண்ணா.
அறுநூறுவாய்க்குங்களா?
வெறும் அறுநூறுவாய்க்கு பாக்ஸ் போட்டு கொடுத்துட்றோண்ணா.
வித்து பாக்ஸோட.
வித் பாக்ஸோட காஞ்சிபுரம் பாக்ஸோட போட்டு கொடுத்துட்றோம். இந்த தீபாவளிக்கு நீங்கள் உங்கள் கடையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கிஃப்டாக கொடுக்கணும் அப்படின்னா இது நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்தால் மூணாயிரம் ரூபாய்க்கு எடுத்தா அப்படின்னு சொன்னாலும் உங்கள் கடையில் இருக்கவங்க நம்புவாங்க. அந்த அளவுக்கு சாரீ சூப்பராக இருக்குங்கண்ணா.
எவ்வளோ சொன்னீங்க?
வெறும் அறுநூறுவாய்க்கு காஞ்சிபுரம் சேலஞ்சு ப்ரைஸ்.
ப்ரைஸ். ஓகே, தரணி டெக்ஸ் தான்.
இளம்பிள்ளையில் எங்கேயும் வாங்க முடியாது. தரணி டெக்ஸ் மட்டும்தான்.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் போகலாங்களா?
போலாங்கண்ணா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செட்டிநாடு பியூர் காட்டன் பிரிண்டடுங்கண்ணா.
ஓகேண்ணா.
இந்த சாரீ உள்ள கலர் காட்டுறேன் பாருங்கண்ணா. இது எல்லாமே இதில் உள்ள கலர்ண்ணா.
கலர் பார்த்தீங்கன்னா முப்பது நாற்பது கலர் வருங்கண்ணா. இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றம்பது ரூபாண்ணா.
அட்டகாசமாக இருக்கு. வெறும் நானூற்றம்பதுங்களா?
வெறும் நானூற்றம்பது ரூபாய்க்கு கலர் பார்த்தீங்கன்னா முப்பது கலர் இருக்குதுண்ணா.
சூப்பராக இருக்குங்களே.
முப்பது கலர் இருக்குது. நீங்கள் எந்த கலர் பிடிக்குதோ அந்த கலர் வாங்கிக்கலாம்.
பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம்.
பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க கீழே இருக்க நம்பருக்கு. இதில் என்ன கலர் இருக்கோ நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். அதில் உள்ளதை நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஒரு நாள் அள்ளிக்கலாம்ண்ணா.
ஒரு அல்ல அள்ளிக்கலாம். இந்த தீபாவளிக்கு தினம் தினம் தீபாவளி ஆஃபர் நம்ம தரணி டெக்ஸில் மட்டும்தானா.
ஓகேண்ணா. அண்ணா நெக்ஸ்ட்டுங்க.
நான் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மல்மல் காட்டன்னா.
ஓகேண்ணா.
மல்மல் காட்டன் இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானினா.
சூப்பருங்க.
இது பார்த்தீங்கன்னா உடலோட டிசைனு.
சூப்பராக இருக்கு.
சாரி சூப்பராக இருக்குண்ணா. நான் இது வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லாம் ஆயிரத்தி இரநூறுவா, ஆயிரத்தி எட்நூறுரூவா, ரெண்டாயிரம் வரைக்கும் விற்கிறாங்கண்ணா.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
நம்ம வீட்லேயே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்குறாங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மூணாயிரம் ரூபாய்க்கு தெரியாமல் வாங்கிட்டாங்க.
ஆடா டன்.
அப்புறம் நம்ம கடையில் நாமளே இது புதுசாக நல்ல சேல்ஸாக இருக்குது அப்படிங்கிறத நாமளே ரெடி பண்ணியிருக்கிறோம்.
ஓகேண்ணா.
ஆனால் நாம கொடுக்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூறுவாண்ணா.
வெறும் அறநூறுவாயா?
வெறும் அறுநூறுவாண்ணா.
இப்போ அட்டகாசமாக புது மாடல்ண்ணா.
வெறும் அறுநூறுவா புது மாடல். இதில் நிறைய டிசைன் இருக்குதுண்ணா.
ஓகேண்ணா.
இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் தான்.
காட்டுற சாம்பிள் தான்.
காட்டுறது பார்த்தீங்கன்னா சாம்பிள் இதுக்காக தான் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கிறோம்.
ஓகேண்ணா.
இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் six hundred mulmul cotton, pure cotton.
okay சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா. அண்ணா நெக்ஸ்ட்டுங்க.
நான் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பூந்தமிழ் சாரிங்கண்ணா.
சூப்பராக இருக்குங்களே.
பூந்தமிழ் சாரியில் மயில் கலர்ண்ணா. பாருங்கண்ணா சாரி எப்படி இருக்குன்ட்டு.
அருமையாக இருக்கு பாருங்க.
ஆனால் சாரி கடல் மாதிரி ஃபுல்லாக இடம் இருக்கிறதுனால இடம் காட்டுறதுக்கு முடியாதனால இப்படி காட்டுறேன்.
ஓகேண்ணா.
நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நம்ம எல்லா சாரியுமே காட்டலாம்.
பார்த்து எடுத்துக்கலாம்.
இதில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதில் உள்ள கலர் தாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
வெறும் நானூறுரூவாய்க்கு கொடுக்குறோண்ணா.
வெறும் நானூறுங்களா?
வெறும் நானூறுரூவாய்க்கு பூந்தமிழ் சாரி அள்ளிக்கலாண்ணா.
ஒரு ஆள் அள்ளிக்கலாங்களே. பா
தீபாவளி ஆஃபருக்காக கொடுத்துட்ருக்குறோம்.
இதெல்லாம் கிஃப்ட் சாரினே சொல்லலாண்ணா.
கிஃப்ட் சாரிக்கெலாம் கொடுக்கலாண்ணா. பாக்ஸ் போட்டு கொடுத்தீங்கன்னா இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாண்ணா.
குறைந்த விலையில்
குறைந்த விலையில் தரணி டெக்ஸில் மட்டும்தாண்ணா.
பா பட்டு சேலை.
பட்டு சேலை.
ஓகேண்ணா. ஒரு ஆள் அள்ளிக்கலாம்.
இதில் இது இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதில் உள்ள கலெக்ஷனு வெறும் நானூறுரூவா போகலாம்.
வெறும் நானூறு. ஓகேண்ணா. நெக்ஸ்ட் போகலாங்களா?
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்குண்ணா.
ஓகேண்ணா.
சாஃப்ட் சில்க்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வச்சது, பார்டர் இல்லாத ரெண்டுமே வந்துருங்கண்ணா.
சூப்பர்.
இது பார்த்தீங்கன்னா முந்தானியோட டிசைனு உடல் ஃபுல்லாக இதே மாதிரியே இருக்கும். முடிச்சு போட்டு நம்ம கொடுத்துருவோங்கண்ணா.
அட்டகாசமாக இருக்கே.
அட்டகாசமாக இருக்குண்ணா. இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றம்பது ரூபாண்ணா.
வெறும் ஐநூற்றம்பதுங்களா?
வெறும் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு சாஃப்ட் சில்க் சாரிங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
இது கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கலருக்கு மேலே வரும்ண்ணா.
வியாபாரம் அள்ளிக்குவாங்கண்ணா.
ஆமாண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக போயிட்டு இருக்கு நம்மகிட்ட.
வியாபாரத்துக்கு வீட்டுக்கு சூப்பர்ண்ணா.
இதில் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே மாதிரி அஞ்சு கலர் பத்து கலர் வேணாலும் இந்த மாதிரி இருக்குண்ணா.
ஓ யூனிஃபார்ம் இப்போ
யூனிஃபார்ம் யூனிஃபார்ம் இருக்குது. இங்கே பாருங்க, இது எல்லாமே சாஃப்ட் சில்க் தான். எது எடுத்தாலும் ஐநூற்றம்பது.
ஒரு ஆள் அள்ளிக்கலாம்.
ஒரு அல்ல அள்ளிக்கலாம். இந்த தீபாவளிக்கு சூப்பரான ஆஃபர் வெறும் ஐநூற்றம்பது.
ஓகேண்ணா. அண்ணா நெக்ஸ்ட்.
அம்பானி வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போன சாரிங்கண்ணா. அவங்க மட்டும் தான் கட்டணும்னால நம்மள மாதிரி இருக்கிறவங்களும் கட்டணுங்கிறதுக்காக நாம தயார் பண்ணி கொடுக்குறோங்கண்ணா.
ஓகே. புது மாடலில்
புது மாடல்ண்ணா. இந்த தீபாவளிக்கு இதுதான் ரொம்ப ஸ்பெஷலாக போயிட்டு இருக்குது.
அம்பானி வீட்டு சார் ரேட் எவ்வளோண்ணா?
ஆமாண்ணா, அம்பானி வீட்டு சாரி இது அண்ணா வெறும் ஏழ்நூறுவாண்ணா.
ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்குமா? என்ன சொல்கிறீங்க?
வெறும் ஏழ்நூறுவாண்ணா சாரி.
பா ஒரு ஆள் அள்ளிக்கலாமே.
Ambani sari, Nayanthara sari, Sneha sari, எல்லா சாரியும் நம்ம தரணி டெக்ஸில் மட்டும் தானே இருக்கும்.
ஆக்ட்ரஸ் ஒரே அதான் சரியும்.
எல்லா சாரியுமே இருக்குதுண்ணா.
சூப்பர்ண்ணா.
எல்லாம் ஒவ்வொன்று கட்டினாங்கிறாங்க. யார் யார் கட்டணுன்னு தெரில, வந்து பார்த்து எடுத்துக்கலாம். நம்ம தரணி டெக்ஸில் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்காங்க.
ஒன்
வெறும் ஏழ்நூறுவாய்க்கு அம்பானி, நயன்தாரா, ஸ்னேகா எல்லா சாரியும் கிடைக்குதுண்ணா.
ஓகேண்ணா.
அண்ணா நெக்ஸ்ட்டுங்க.
நான் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மகேஸ்வரி காட்டன் சாரிண்ணா.
ஓகேண்ணா.
இது நாம தானே தயார் பண்ணுறது, நம்மகிட்ட மட்டும்தான் கிடைக்கும்.
சூப்பர்ண்ணா.
வேற எங்கே கேட்டு தேடினீங்கனாலும் இளம்பிள்ளைக்குள்ளார கிடைக்காதுண்ணா. இது எல்லாம் ஆமாங்கண்ணா, இது எல்லாமே அதில் உள்ள கலரு.
மகேஸ்வரி காட்டன்
யூனிஃபார்ம் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், எத்தனை பீஸ் வேணாலும். இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூத்தம்பது ரூபா மட்டும்தாண்ணா.
வெறும் அறுநூத்தம்பதுங்களா?
வெயிட்லெஸ்ஸாக இருக்குண்ணா. சாரி சூப்பராக இருக்கும், ரொம்ப வெயிட் கம்மியாக இருக்கும்.
பா மகேஸ்வரி காட்டன்
மகேஸ்வரி காட்டன் கேளுங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க, உடனே சாரி போட்டோ வரும். எந்த சாரி வேணுமோ செலெக்ஷன் பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி நம்மளுக்கு போட்டிங்க அப்படின்னா நம்ம உடனே உங்களுக்கு கொரியர் பண்ணி வச்சிடலாம்ண்ணா.
பட்டு சாரி லுக்கில்.
பட்டு சாரி லுக்கில் காட்டன் சாரி சூப்பராக இருக்கும்.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
போகலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களுக்குண்ணா ஒரு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் பாவாடை சட்டைண்ணா.
ஓகேண்ணா.
நான் இந்த மாதிரி ஆரிய ஒர்க் பண்ணுறதுக்கே ஐநூறுரூவா ஆயிரரூவா கேட்குறாங்கண்ணா. இந்த மாதிரி தைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுநூறு எட்நூறுரூவா கேட்பாங்க. ஆனால் நம்ம தரணி டெக்ஸில் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றம்பது ரூபாயில ஒரு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் ஸ்டிச்சிங்கோட ஒரு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் இதில் உள்ள கலர் பாருங்க, ரெடியாக இருக்குது.
இப்போ ஸ்டிச்சிங்கோடைய ரெடியா. சூப்பர்ண்ணா.
இதே மாதிரி அம்மாவுக்கு சேலை, அப்பாவுக்கு வேஷ்டி சட்டை, பையனுக்கு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
வெறும் ஐநூற்றம்பது ரூபாயில் நம்மகிட்ட இருக்குண்ணா. ரெடி ஸ்டாக்ல இருக்குது. ஒரு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்கும் எந்த கலர் வேணுமோ அந்த கலரில் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம்.
அட்டகாசமாக இருக்குது பாருங்க. சூப்பர்ண்ணா.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்லேயே பார்த்தீங்கன்னா ஆல் செல்ஃப் சாரிங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
வெறும் ஐநூற்றி எழுபது ரூபாய்க்கு கொடுக்குறோண்ணா.
வெறும் ஐநூற்றி எழுபதுங்க.
வெறும் ஐநூற்றி எழுபது ரூபாய்க்கு. இதில் உள்ள கலர் பாருங்க, சாரி போடுறப்பயே பாருங்க எப்படின்னு உங்களுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படிங்கிறது தெரியும், வீடியோவிலேயே தெரியும்.
சூப்பராக இருக்கே. ஆமாம், நைஸாக இருக்குது. ஓகேண்ணா.
அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும் சாரி. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதில் உள்ள கலரு சாம்பிளுக்காக நம்ம உங்களுக்கு கம்மியான கலர் தான் காட்டியிருக்கிறோம்.
ஓகேண்ணா.
நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்குறப்ப பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சு கலர் இருக்குது. எல்லா கலரும் நம்ம உங்களுக்கு அனுப்பி வைப்போம்.
ஓகேண்ணா.
பார்த்தீங்கன்னா பட்டு சாரி பார்க்க போகிறோம்னா நம்ம தரணி டெக்ஸில் பட்டு சாரி சூப்பரான டிசைனாக கொண்டு வந்துருக்கோங்கண்ணா.
ஓகேண்ணா. அட்டகாசமாக இருக்குங்களே.
அட்டகாசமாக இருக்குண்ணா. பார்டர் பாருங்க, முந்தாணி பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, இதெல்லாம் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒர்க் பண்ணி போட்டிங்கன்னா இந்த சாரியோட மதிப்பே வேற மாதிரி ஆயிருங்கண்ணா. இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தாண்ணா.
பியூர் பட்டு.
பியூர் பட்டுண்ணா. பட்டு சாரி இதில் இருக்கிறது எல்லாமே பட்டு சாரி தான்.
சூப்பர்ண்ணா. இதுவே தனி செக்ஷன்
ஆமாண்ணா, இதுக்கே தனி செக்ஷன் வச்சுருக்கோம் நம்ம. இது ஓப்பன் பண்ணி ஒவ்வொரு சாரியும் காட்ட முடியாதுங்கிறதுனால ஒரு சாரி மட்டும் காட்டியிருக்கோம்.
கிராண்டாக இருக்குண்ணா.
நீங்கள் நேரில் வந்து செலெக்ஷன் பண்ணுறப்ப எத்தனை சாரி செலெக்ஷன் பண்ணாலும் அத்தனை சாரி ஓப்பன் பண்ணி காட்டுறோம்.
மணப்பெண்ணுக்கு இங்கே எடுத்துக்கலாம் பாருங்க.
நீங்கள் மணப்பொண்ணுக்கு இங்கே எடுத்துக்கலாம்ண்ணா. இது பார்த்தீங்கன்னா இந்த சாரி பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபா வருதுங்கண்ணா.
பதினஞ்சாயிரம் ரூபா.
ஆமாண்ணா, வெளியில எங்கேயுமே ஓப்பன் பண்ணி காட்ட மாட்டாங்க. ஆனால் நம்ம தரணி டெக்ஸ் கஸ்டமருக்காக நம்ம ஓப்பன் பண்ணி காட்டுறோம்.
ஓகே, நல்ல பட்டு. போ, அருமையாக இருக்குது பாருங்க.
இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. சூப்பராக இருக்குண்ணா சாரி.
சூப்பர்ண்ணா. வெறும் பாஞ்சாயிரம் ரூபாய்.
வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாண்ணா. இது பார்த்தீங்கன்னா முந்தானியோட டிசைனு, இது பார்த்தீங்கன்னா உடலோட டிசைனு.
ஆனால் வெளியில் எடுத்து ரேட்டு அதிகம்.
இது வெளியில எடுத்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே வருங்கண்ணா.
ஓகேண்ணா. பா, நம்மகிட்ட பாஞ்சாயிரம் ரூபா.
வெறும் பாஞ்சாயிரம் ரூபாண்ணா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்யாண பொண்ணுக்கு நம்ம கூரை கூரை சேலை வச்சிருக்கிறோம்.
கல்யாணம் பொண்ணு கூரை கூரைப்பட்டு
கல்யாண பொண்ணுக்கு வேஷ்டி சட்டை மாப்பிள்ளைக்கு எல்லாமே இங்கே ரெடி ஸ்டாக்ல இருக்குது.
எல்லாம் தரணி தான்.
தரணி டெக்ஸில் எல்லாமே ரெடியாக இருக்குது. நீங்கள் எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகேண்ணா.
இதெல்லாம் பட்டு சேலைங்கிறதுனால உங்களுக்கு அப்படியே பொறுமையாக காட்டியிருக்கு. நீங்கள் நேரில் வாங்க, எல்லா சாரியுமே நம்மளுக்கு உங்களுக்கு ஓப்பனில் காமி.
அண்ணா கலெக்ஷன் காட்டுனீங்க, கஸ்டமர் சொல்ல விரும்புகிறீங்களா?
ஆமாங்கண்ணா. ஆனால் கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு நேரில் வரும் வரணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய ஆசை.
ஓகேண்ணா.
நேரில் வர முடியாத கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே ஒரு சாரி வேணாலும் கொரியரில் வாங்கிக்கலாங்கண்ணா.
சூப்பர்.
இப்போ காமிச்சிருக்கிறது எல்லாமே தீபாவளிக்கு என்ன ஸ்பெஷலோ அது மட்டும் காமிச்சிருக்கு. நீங்கள் நேர்லேயோ இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி உங்ககிட்ட வேற கஸ்டமர் வேற ஏதாவது ஷாப்பில் பார்த்த saree ஒரு ஃபோட்டோ அனுப்பி இந்த மாதிரி saree இருக்குது அப்படின்னாலும் நம்ம அந்த saree உங்களுக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம். அந்த saree என்ன இருக்குங்கிறது நம்ம ஃபோட்டோ அனுப்பி கொடுத்துருவோம்ண்ணா.
ஓகே, நம்பி வரலாம், நம்பி ஆர்டர் பண்ணலாம்.
நம்பி வரலாம். நான் தரணி டெக்ஸுக்கு நம்ம கடை பார்த்தீங்கன்னா நாலு ஃப்ளோர் இருக்குது, லிஃப்ட் வசதி இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஓகேண்ணா.
நீங்கள் வந்தால் மட்டும் போதும். தரணி டெக்ஸுக்கு பார்க்கிங் வசதி எல்லாமே இருக்குது. நீங்கள் தரணி டெக்ஸ் வாங்க போதும்.
ஒரு ஜவுளி கடல் கடல் தான்.
கடல் தான் நம்ம கடை.
ஓகே, நன்றிண்ணா.
நன்றிங்க.